பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாசை அவதூறாக பேசிய திமுக பேச்சாளர் குடியாத்தம் குமரன் மீது ஓசூர் காவல் நிலையத்தில் புகார். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் மற்றும் வன்னிய சமூகத்தினரை இழிவாகவும் அவதூறாகவும் பேசிய சமூக வலைதளங்களில் பதிவிட்டதாக கூறி திமுக பேச்சாளர் குடியாத்தம் குமரன் மீது கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பாமக சார்பில் ஓசூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. கடந்த மாதம் 25ஆம் தேதி பாமக நிறுவனர் ராமதாஸ் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் பேசிய ராமதாஸ் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு பிரச்சனையில் நிலவும் செயல்பாடுகள் குறித்து திமுக அரசை விமர்சித்து பேசினார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக மேலும் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியைச் சேர்ந்த திமுக பேச்சாளர் குடியாத்தம் குமரன் யூடியூப், இன்ஸ்டாகிராம், முகநூல் உள்பட பல்வேறு சமூக வலைதளங்களில் மருத்துவர் ராமதாசை மிகவும் அநாகரிகமாக பேசி அவதூறு பரப்பி பதிவிட்டுள்ளார். எனவே இதற்கு குடியாத்தம் குமரன் மீது உரிய நடவடிக்கை சட்ட ரீதியாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என கூறி கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ் தலைமையில் ஓசூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரை பெற்றுக்கொண்ட காவல் ஆய்வாளர் இந்த விவகாரம் தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். பேட்டி மாவட்ட செயலாளர் பாட்டாளி மக்கள் கட்சியின் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் கோவிந்தராஜ்.